மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே மூவலூர் மகாதானபுரத்தில் நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட் மற்றும் விக்ரம் வீரத்தமிழர் சிலம்பாட்ட கழகம் சார்பில் போதையில்லா சமுதாய விழிப்புணர்வு உலக சாதனை நிகழ்வாக மாணவ மாணவிகள் மூன்று மணி நேரம் இடைவிடாது சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர். நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட் நடுவர் விக்ரம் முன்னிலையில் ஆறு வயது முதல் இருபது வயது வரை உள்ள முப்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிலம்பத்தில் உள்ள சலாம், உள்வாரல், வெளிவாரல், தலை சுத்து, போத்து, ஒற்றை வீச்சு, இரட்டை வீச்சு, கமுட்டு, அடிவரிசை போன்ற முறைகளை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுகளை தொடர்ச்சியாக மூன்று மணி நேரம் இடைவிடாது சிலம்பம் சுற்றினர். நிகழ்வில் போதைப் பொருளுக்கு எதிராக காவல்துறை சார்பில் ஒளிபரப்பப்பட்ட ஆடியோ பாடலுக்கு ஏற்றவாறு சிலம்பம் சுற்றியது பார்வையாளர்களின் பாராட்டை பெற்றது. இதில் காவல்துறையினர், பெற்றோர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிலம்பம் சுற்றிய மாணவர்களை உற்சாகப்படுத்தினர். நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு சிலம்பாட்ட நிகழ்வை உலக சாதனையாக பதிவு செய்தது. தொடர்ந்து மயிலாடுதுறை மதுவிலக்கு பிரிவு காவல் ஆய்வாளர் அன்னை அபிராமி தலைமையில் மாணவர்கள் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். பின்னர் மயிலாடுதுறை எம்பி ராமலிங்கம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பதக்கங்கள், கேடயம், சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.